ஹாய் தமிழ் திரை வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து டியூட் படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, நம்ம pradheepranganathan இருக்கார்ல, அவர் சின்ன வயசுலேருந்தே அவர் மாமா பொண்ணு ஹீரோயின் மமிதா பைஜு கூட பயங்கர க்ளோஸாக இருக்கார். ரெண்டு பேரும் பயங்கர பயங்கர க்ளோஸாக இருக்காங்க, பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இவங்க அப்படி ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து ப்ரொபோஸ் பண்ணுற அந்த ஹீரோட்ட. இவர் வந்து நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்த்தேங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவளும் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா, வெளியூரில் எங்கேயோ இதுக்கு போயிடுறா. இந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இவர் யோசிக்கிறாரு, ஸோ ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணால் நல்லா தானே இருக்கும்னு சொல்லிட்டு இவர் வந்து அவங்க மேலே ஃபீலிங்ஸ் இவருக்கு வந்துடுது. இப்போ எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தால் அந்த பொண்ணு அதுக்கு இடையில வந்து வேற ஒரு பையனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு இன்னொரு பையனை லவ் பண்ணுறாங்க. இங்கே பிரதீப் அந்த பொண்ணை லவ் பண்ணுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செம்ம யூத்ஃபுல்லாக பயங்கர ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டோரியாக இருக்குது. டேரக்டர் வந்து நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான சீன்ஸ் வச்சுருக்காரு. நீங்கள் படத்தோட ஓப்பனிங் சீனை பிரதீப்போட இன்டர்வியூவை பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு சூப்பராக ஒரு ஃபன்னாக பயங்கர சூப்பரான இன்ட்ரோவாக இருக்கும். பிரதீப் எல்லாத்தையும் வந்து சட்டையெல்லாம் வர கழட்டு வச்சிட்டாருன்னு வச்சிங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இன்ட்ரோ பிரதீப் கொடுத்தாரு. இன்னும் நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கதை தான், பட் அந்த சீன்ஸ் நிறைய வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த சீன்ஸை வந்து கொண்டு வந்து அமைச்சிருக்காரு. செகண்ட் ஹாஃப் வந்து இந்த படம் வந்து டோட்டலாக ஒரு வேறு ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு விஷயம் வருது. அந்த ஸ்பாய்லர் வந்து டுவர்ட்ஸ் எண்டில் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பிரதீப்போட ஆக்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் என்னென்னா ரொம்ப ஓவர் ரஜினி ஸ்டைலை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஜென்ரலாக எல்லா படத்துலையும் ஃபாலோ பண்ணுவார். அதை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, நம்ம டக்குன்னு அங்கே பார்த்தா நம்மளுக்கு பிரதீப் தெரிய மாட்டேங்கிறாரு. அங்கே வந்து பிரதீப் வந்து ரஜினி ஸ்டைலில் பண்ணுறாரு, ஒரு மிமிக்ரி பண்ணுறாருங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது. இன்னொன்று என்னென்னா, ஒரு சீனை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அந்த சீனாக பார்க்க முடியல. அந்த சீனில் வந்து அந்த டெப்த்தை பார்க்குறத தாண்டி இவர் அங்கே ஏதோ ஒரு ஸ்டைல் பண்ணிவிட்டு ஒரு இது பண்ணிட்டு போ போயிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு இது போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஆடியன்ஸால் வந்து ஒரு ஃபுல் கனெக்டோட அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்க முடியல, ரொம்ப ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. பட் இந்த ஸ்கிரிப்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஜாலியான ஸ்கிரிப்டாக அமைஞ்சனால நம்மளுக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், படத்தில் வந்து சுத்தமாக லேகே இல்லை, செம்ம சூப்பர் ஜாலியான என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்டை கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேற ஒரு விஷயம் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து பயங்கர லேகாக வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவர் சொன்ன விஷயம் வந்து ஒரு ஸ்டோரியை அப்பாற்பட்ட ஒரு துண்டான விஷயம் ஒன்று வரும். அது வந்து தவிர்த்துருந்தாங்கன்னா படம் கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு என்டர்டெய்னராக இருந்திருக்கும். அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படத்துக்கு வந்து ஒரு லேகை கொடுத்து விட்டுருச்சு. ஸோ டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் லேக் இருக்கும்போது நம்ம ஒரு லேகை முடிச்சுட்டு வெளில வர மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுதான் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஃபீல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹீரோயின் மமிதா பைஜு வந்து செம்ம சூப்பராக நடிச்சிருக்காங்க. வாய்ப்பே இல்லைங்க, செம்ம க்யூட்டாக இருக்காங்க. நடிப்பு கலக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக ஃபன்னாக பண்ணக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் எல்லாமே இருக்குது, அதையும் செம்மையாக கலக்கினாங்க. அதே டைம் வந்து இமோஷ்னலான ஒரு விஷயம், அதுலேயும் வந்து கலக்கிட்டாங்க. வேறு ரேஞ்சில் வந்து நடிச்சிட்டாங்க. உண்மையிலேயே வந்து செம்ம ஆசமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. உண்மையிலேயே வாய்ப்பே இல்லை, செம்ம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த அவங்க லவ்வர் ஒரு பையன், அவன் வந்து நல்லா டீசெண்டாக அந்த கேரக்டர் ரோலை வந்து அருமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டான். சரத்குமார் பின்னி படல் எடுத்துட்டாருங்க. அவரோட ஆக்டிங் வந்து சுப்ரீம் ஸ்டார்னா நான் சும்மா கொக்கா அப்படிங்கிற மாதிரி வேறு ரேஞ்சில் வந்து நடிச்சிட்டாரு. உண்மையிலே செம்ம சூப்பரான ஒரு நடிப்பு. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சீன்லேயே பார்த்தீங்கன்னா இல்லை ஒரே ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸ்லேருந்து காமெடிக்கு வரணும், ஒரு இது மாதிரி பண்ணணும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராங்க்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சீரியஸாக ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க சமாளிக்கிறதுக்கு ப்ராங்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் இவங்க கூட அப்படியே வந்து விளையாடி ப்ராங்க் மாதிரி போவார். ஸோ அப்போது வந்து சரத்குமார் வந்து சிரிக்கணும், அதே டைம் வந்து டெரரா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கணும்ல, அதெல்லாம் செம்ம சூப்பராக கொடுத்துருக்காரு. உண்மையிலே வாய்ப்பே இல்லை. படத்தில் வந்து டைரக்டர் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப பாராட்டணும். ஜாதி விஷயம் இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காரு. நிறைய வந்து டைரக்டர்ஸ் வந்து ஜாதி விஷயம் சொல்கிறேன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக வந்து ஜாதி பிரச்சனையை வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து மக்கள் வந்து அந்த இந்த படத்தை பார்க்கும்போது இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஜாதி பிரச்சனை இருக்கா, ஜாதி ஏன்டா பார்க்குறீங்க அப்படின்னு நம்மளுக்கு மைண்டில் கேட்குற மாதிரி ஒரு விஷயம் வருது. வேறு சில டேரக்டர்ஸ் காமிக்கும் போது நம்மளுக்கு அது வந்து வேறு வேறு கோணத்துலங்கிற மாதிரி நீ வேணும்னு ஒரு சமுதாயத்தை தப்பாக காமிக்கிற, இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தப்பாக இருக்காங்களா, எவனோ ஒருத்தவனா இருப்பான், அதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்த அந்த சமூகம் தப்பாக இருக்க மாதிரிலாம் காமிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப இவர் வந்து தெளிவாக வந்து ஒரு ஜாதி பிரச்சனையை ரொம்ப சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ரொம்ப யங்கான டேரக்டர் தான். பட் என்னென்னா நல்ல ஒரு மெச்சூர்டான விஷயங்களும் படத்தில் இருக்குது. அதே மாதிரி யூத்துக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. இப்போ கொஞ்சம் அந்த ஸ்பாய்லரை பற்றி சொல்கிறேன்னே. செகண்ட் ஹாஃபில் இப்போ நிறைய பேர் வந்து கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு படம், கலாச்சாரத்தை வந்து கெடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த படத்தை பற்றி பேசுனாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக ஸ்பாய்லர் தான். படம் பார்க்கலன்னா இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதீப் வந்து ஹீரோயினை லவ் பண்ணுறாரு. ஹீரோயின் வந்து அந்த இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து சரத்குமார் வந்து அந்த இன்னொரு பையனோட லவ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அவன் வந்து வேறு ஜாதி. ஸோ பிரதீப்பை தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா நான் நம்ம ஜாதியிலேருந்து வேறு பையனை கூட கல்யாணம் பண்ணிக்குவேங்கிற மாதிரி சொல்கிறாரு. பிரதீப் வந்து அந்த பையன் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணும் அந்த பையனும் தான் வந்து லவ்வர்ஸு. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில குழந்தை வேற உண்டாயிருது, இவங்க வந்து ப்ரெக்னென்ட் வேறு ஆயிடுறாங்க. ஸோ பிரதீப் வந்து வெளி உலகத்துக்கு ஹஸ்பண்டு. ஆனால் அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இன்னொருத்தனோட குழந்தை வந்து வயிற்றுல இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து you youth அந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். கொஞ்சம் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் அவங்களுக்குலாம் வந்து இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் கரெக்டாக டைஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. பட் டேரக்டர் வந்து ரொம்ப தெளிவாக அந்த இடத்த வந்து கையாண்டுருக்காரு. எங்கே கையாண்டுருக்காருன்னா, ரொம்ப இவங்க மூணு பேருக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல. ஸோ பிரதீப் வந்து நான் அவளை லவ் பண்ணுறேன், ஆனால் அவள் வந்து இன்னொருத்தனை லவ் பண்ணுறா, அவள் சந்தோஷத்துக்காக நான் அவன் கூட சேர்த்து வைக்கிறேன், அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு தான் இவரோட மைண்ட் செட்டு. அந்த பொண்ணு வந்து பிரதீப்பை நான் ஒன்று வந்து ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேங்கிற மாதிரி அந்த பொண்ணோட மைண்ட் செட்டு. அந்த பொண்ணுக்கும் அந்த இன்னொரு பையனுக்கு இடையில வந்து ஒரு லவ். எங்கேயுமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறனால இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எங்கேயும் ஒரு துளி கூட ஒரு தப்பான ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் எங்கேயுமே வந்து காமிக்கல. ஸோ அந்த நூலை வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பிடிச்சிட்டு போயிட்டாரு. எங்கேயாவது கொஞ்சம் மிஸ் பண்ணி மாற்றிருந்தாருன்னா அப்படியே வந்து கொலாப்ஸ் ஆகி ரொம்ப ஒரு தப்பான படமாக மாறி இருக்கும். ஸோ இந்த மாரலில் வந்து கரெக்டாக கொண்டு போயிருக்காரு. கல்யாணங்கிறது வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு அந்த வந்து ஒரு சம்பிரதாயத்தை ப வந்து அவங்கள சமாளிக்கிறதுக்காக பண்ண ஒரு விஷயம் அந்த கல்யாணங்கிற மாதிரி இவங்க மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப க்ளீனாக வந்து இது பண்ணியிருக்காரு. அது உங்களுக்கு மக்களுக்கு புரியாதோ என்னமோன்னு டவுட்டில் வந்து தெளிவாக ஒரு டயலாக் வேறு வச்சு விட்டாரு. ஸோ டயலாகில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணி விட்ருக்காரு. ஸோ உண்மையிலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு படம் தான். பட் டுவர்ட்ஸ் the climax பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த நான் சொன்ன இந்த கதை இருக்குல்ல, இந்த கதையை தாண்டி அவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த பொண்ணு வந்து பிரதீப்புக்கு நான் உனக்கு உனக்கு ஒரு பொண்ணை வந்து பார்த்து சேர்த்து கொடுப்பேன், அப்போ தான் நான் வந்து என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போவேங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் கொண்டு போயிட்டு, ஏன்னா இது கதைக்கும் இதுக்கும் வந்து அந்தளவுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன எண்டில் வந்து வச்சு விட்டீங்கன்னா பரவாயில்ல, இதில் வந்து பிரதீப்புக்கு பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்தது தான் படத்தில் வந்து ஒரு துண்டாக வெளி விஷயம் உள்ளே வந்துச்சு. அது ஒரு லேகாக வந்து அமைஞ்சுது. ஸோ அதை நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்கன்னா படம் ஃபுல் படமே வந்து ஒரு பக்கா என்டர்டெயினராக இருந்திருக்கும். அந்த ஒரு இடம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. மற்றபடி எப்படி இருந்தாலுமே ஒரு தீபாவளிக்கு கண்டிப்பாக அது வந்து தேட்டரில் ஒன் டைம் வாட்சபிளான ஒரு மூவி தான். இதில் வந்து கலாச்சாரம் பற்றி அந்த மேரேஜ் பற்றின ஒரு சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. பட் டேரக்டர் வந்து மாரலி வந்து எங்கேயுமே ஒரு தப்பு இல்லாத மாதிரி தான் அந்த கேரக்டர்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. நீங்கள் அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜாலியாக ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.